கொலையாளிகளை கைது செய்யக்கோரி மக்கள் தேசம் கட்சியினர் மற்றும் உறவினர்கள் சாலை மறியல். ராணிப்பேட்டை மாவட்டம் அத்திப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் விவேகானந்தன். இவர் மக்கள் தேசம் கட்சியின் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளராக உள்ளார். மேலும் இவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதால் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக உள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு விவேகானந்தன் அவரது நண்பரான அஜித் என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் வாலாஜாபேட்டையில் இருந்து காவேரிப்பாக்கம் நோக்கி சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுமைதாங்கி அருகே வந்து கொண்டிருந்த போது நீண்ட நேரமாக பின்தொடர்ந்து வந்த கார் இருசக்கர வாகனத்தின் பின்புறம் மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்து பலத்த காயம். உயிரிழந்த விவேகானந்தனுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த அவரது நண்பர் அஜித் காயங்களுடன் தற்போது காவல்துறையினரின் விசாரணையில் உள்ளார்.
வணக்கம். நாங்கள் மக்கள் தேசம் கட்சி ராணிப்பேட்டைக்கு எங்கள் கட்சியினுடைய ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் விவேகானந்தன் அவர்கள் சாதி வெறியர்களால் நேற்றிரவு எட்டிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக இந்த பைபாஸ் சாலையில் பைபாஸ் சாலையில் சாதி வெறியர்களால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு முகம் முழுக்க வெட்டுக்காயங்களுடன் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறை மிகுந்த மெத்தன போக்கோடு ஏதோ காவல்துறையின் உடந்தையாக இது செயல்பட்டது போல் எங்களுக்கு தெரிய வருகிறது. ஏனென்றால் மக்கள் தேசம் கட்சியில் சகோதரர் விவேகானந்தன் அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக அரசியலில் ஈடுபட்டு சமூக மக்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கின்றார். இதனை பொறுத்து கொள்ள முடியாத சாதி வெறியர்கள் இத்தகைய கொடூரமான கொலையை அரங்கேற்றியிருக்கிறார்கள். கண்டிப்பான முறையில் இங்கே இருக்கின்ற காவல்துறை, குறிப்பாக காவேரிப்பாக்கம் காவல் நிலையத்திற்குட்பட்ட ஆய்வாளர் மற்றும் அவர்களோட உதவியோடு தான் இதையெல்லாம் நடந்திருக்குமோ என்ற சந்தேகம் எங்களுக்குள் தோன்றியிருக்கின்றது. ஆக முழுக்க முழுக்க இது அரசியல் சார்ந்த கொலை என்றும் அதை உயர் அதிகாரிகள், குறிப்பாக ஏஎஸ்பி, டிஎஸ்பி போன்ற உயர் அதிகாரிகளை வைத்து துரிதமான விசாரணையை மேற்கொண்டு உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று மக்கள் தேசம் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை மக்கள் தேசம் கட்சியின் போராட்டம் ஓயாது. அவர்கள் குடும்பத்தாரும் இரண்டு குழந்தைகளை வைத்துக் கொண்டு மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர்.
எஸ்சி எஸ்டி பறையர் மக்கள்ன்றதுக்காகவே இப்படியான ஒரு விசாரணையை காவல்துறை மெத்தன போக்கோடு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போது வந்திருக்கக்கூடிய ஏஎஸ்பி அவர்கள் உறுதியாக நான் துரித நடவடிக்கையும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் என்று உறுதியளித்துள்ளார். அதன் அடிப்படையில் இன்று நாங்கள் காவல்துறையை நோக்கி எங்களை வர சொல்லியிருக்கிறார். முழுமையான விசாரணையும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும். இறந்த விவேகானந்தன் அவர்களின் குடும்பத்தாருக்கு அவரோட மனைவி மிகுந்த படிப்பாளி, அவருக்கு வந்து அரசு வேலை வழங்க வேண்டும். குழந்தைகளை நல்ல முறையில் அவர்கள் சமூகத்தில் படித்து வளர வைப்பதற்கு இந்த அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். எஸ்சிஎஸ்டியின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இறுதியாக உண்மை குற்றவாளிகளை கைது செய்யவில்லையெனில் மிகப்பெரிய போராட்டத்தை எங்களுடைய கட்சியின் தலைவர் ஆசை தம்பி அவர்களின் தலைமையில் முன்னெடுக்கப்படும் என்பதையும்.